வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அற்புதமான ஆன்மீக பயணத்தில் செல்லப் போகின்றோம். சித்தர்களின் தலைவரும் தமிழின் தந்தையும் சித்த மருத்துவத்தின் பிதாமகருமான அகத்தியர் முனிவரின் முழு வரலாறு தான் இன்று நாம் பார்க்க போகின்ற வீடியோவாகும். இந்த வீடியோவில் அகத்தியர் முனிவரின் பிறப்பு, கங்கை அவதாரம், தென்னாட்டு பயணம், சித்த மருத்துவ பங்களிப்பு, Tamil மொழிக்காக அவர் செய்த சேவை, அகத்தியரின் சீடர்கள், கோவில்கள் மற்றும் அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடங்கள் எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. அகத்தியர் முனிவர் யார்? அவர் எப்படி தோன்றினார்? புராணங்களின்படி அகத்தியர் முனிவர்தான் மித்திரன், வருணன் ஆகிய தேவர்களின் சக்தியில் இருந்து பிறந்தவர் என்று கூறப்படுகிறது. சில கதைகளில் அவர் சிவபெருமானின் அம்சம் என்றும் கூறப்படுகிறது. அகத்தியர் சிறு வயதிலிருந்தே யோகம், தியானம், ஞானம் ஆகியவற்றில் வல்லவராக திகழ்ந்தார். உலகத்தில் அசுரர்கள் அதிகமாகி மனிதர்களின் வாழ்க்கை பாதிக்கப்பட்ட காலத்தில் சிவபெருமான் அவரை பூமிக்கு அனுப்பி மக்களுக்கு ஆன்மீக ஒளி தர செய்தார். அதனால்தான் அகத்தியர் முனிவரை நம்மால் ஒரு முனிவராக மட்டுமல்ல, தெய்வீக ஆற்றல் கொண்ட அவதாரமாக பார்க்க வேண்டும். பாகிரத அரசன் தபசினால் கங்கை புவியில் இறங்கினாள். ஆனால் கங்கை வரும்போது பூமி தாங்க முடியாத அளவிற்கு வெள்ளம் பெருகியதால் சிவபெருமான் தலையில் கங்கையை தாங்கினார். பின் கங்கை தென்னாடுகளிலும் பாய வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அகத்தியரிடம் பணி கொடுத்தார். அகத்தியர் தனது கமலாண்டத்தில் கங்கையை அடைத்து தெற்கே கொண்டு வந்து பொதிகை மலை அருகே பாயவிட்டார். அதனால்தான் தென்னாட்டு நதிகள் புனிதமாக ஆனது. அந்த நாளிலிருந்து அகத்தியர் தென்னாட்டில் தங்கி தபசில் ஈடுபட்டு மக்கள் வாழ்க்கையை உயர்த்தினார். அகத்தியர் முனிவர் சித்த மருத்துவத்தின் பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறார். அகத்தியர் ஆயிரக்கணக்கான மூலிகைகள், வள்ளிகள், கிழங்குகள், உலோகங்கள், ரசவாதம் ஆகியவற்றை ஆராய்ந்து நூல்களாக பதிவு செய்தார். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ குறிகளால் அகத்தியரால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மனிதனின் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சமநிலைப்படுத்தும் மருத்துவமே சித்த மருத்துவம். இந்த பாதையை உலகிற்கு முதலில் காட்டியது அகத்தியர்தான். அகத்தியர் முனிவர் தமிழுக்கும் அற்புத பங்களிப்பு செய்தார். அகத்தியர் முனிவர்தான் Tamil இலக்கண நூல்களை இயற்றியவர். புராணங்களில் அகத்தியம் என்ற இலக்கண நூல் முதலாவதாக Tamil இலக்கண நூலாக கருதப்படுகிறது. சங்க கவிஞர்களுக்கு ஆசானாகவும் இருந்தவர். வடநாட்டு தாக்கத்திலிருந்து தமிழை காப்பாற்றியவர். அதனால்தான் அகத்தியரை Tamil தந்தை என்று நாம் அழைக்கின்றோம்.
அகத்தியர் முனிவர் சீடர்களின் பதினெட்டு சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். போகர் தாண்டி கொங்கணவர், கருவூரார், ரோமர், சாத்தமுனி போன்ற சித்தர்கள் அவர்களின் வழிகாட்டுதல்களால் உலகிற்கு அற்புத ஞானத்தை பரப்பினர். அகத்தியர் முனிவர் இருந்ததால் தான் இன்று நாம் சித்தர்களின் பாரம்பரியத்தை அறிய முடிகிறது. அகத்தியர் முனிவர் தென்னாட்டின் பல புனித தலங்களில் தங்கி தவம் செய்தார். அதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பொதிகை மலை மற்றும் சதுரகிரி மலை விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மேலும் அம்பாசமுத்திரத்தில் அகத்தியர் கோயில் இடம்பெற்றுள்ளது. நண்பர்களே, அகத்தியர் முனிவர் நமக்கு சொல்லிய மிகப்பெரிய பாடம் உடல் நலம், மன அமைதி, ஆன்மீக உயர்வு மூன்றும் சேர்ந்தால்தான் மனித வாழ்க்கை முழுமையாகும். அவர் மருத்துவத்தையும் யோகத்தையும் ஆன்மீகத்தையும் இணைத்து ஒரு முழுமையான வாழ்க்கையை முறையை உலகிற்கு காட்டினார். அகத்தியரின் வரலாறும் சித்த மருத்துவத்தின் Tamil பங்களிப்பும் இன்று வரை நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. அதனால்தான் நாம் அகத்தியர் முனிவரை சித்தர்களின் குருவாகவும் தமிழின் தந்தையாகவும் ஆன்மீக உலகின் ஒளியாகவும் போற்றுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள். இன்னும் பல சித்தர்களின் ரகசிய வீடியோக்களை பார்க்க இந்த சித்தர் சீக்ரெட் நெட்வொர்க்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.